करदर्शितौ ते श्रीवेङ्कटेशचरणौ शरणं प्रपद्ये। मन्मूर्धि कालियफने विकटाटवीषु श्रीवेङ्कटाद्रिशिखरे शिरसि श्रुतीनां चित्तेऽप्यनन्यमनः शरणं।
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் பனி புனைத்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியென ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்து உன் அடியாரைப் பேணிப் பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவர்க்கும் அன்னே உலகிற்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே.